வணக்கம். தமிழ்நாட்டுல கூட்டுறவு வங்கி நகைக்கடன் தள்ளுபடி திட்டம் பத்தி ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இது என்ன விஷயம், இதனால யாருக்கெல்லாம் நன்மை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
சரி, விஷயத்துக்குள்ள போலாம். தமிழ்நாட்டுல கூட்டுறவு வங்கிகள்ல நகை வச்சு கடன் வாங்கினவங்களுக்கு ஒரு பெரிய நியூஸ். அரசாங்கத்தோட இந்த நலத்திட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு திடீர் மாற்றம் நடந்திருக்கு.
இந்த புது அறிவிப்பு எங்கிருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நேரா சட்டமன்ற இடைக்கால பட்ஜெட்ல இருந்து தான். ஆமாங்க, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தான் இந்த முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காரு. இப்போ எல்லாரும் இத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
நிதியமைச்சர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே பாருங்க. ஏழை மக்களின் பொருளாதார சுமையை குறைக்க, இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமா. இந்த ஒரு வரிக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய நம்பர்ஸ் இருக்குன்னு அடுத்து நம்ம பார்க்க போறோம். அதுதான் இங்க ஹைலைட்.
சரி, அறிவிப்பு எல்லாம் ஓகே. ஆனா உண்மையில இந்த திட்டம் எவ்வளவு பேருக்கு போய் சேர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, வாங்க கவர்மெண்டோட அபிஷியல் ஃபிகர்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாத்துடலாம்.
முதல்ல ஒரு சின்ன ஞாபகப்படுத்தல். இந்த திட்டம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். மார்ச் 31, 2021க்கு முன்னாடி கூட்டுறவு வங்கிகள்ல 5 பவுன் வரைக்கும் நகை வச்சு கடன் வாங்கினவங்களோட கடனை தள்ளுபடி செய்யறது. இதுதான் இந்த திட்டத்தோட அடிப்படை.
இப்போ இந்த நம்பரை பாருங்க, 4889 கோடி ரூபாய். சும்மா சொல்லல, இது எவ்ளோ பெரிய தொகைன்னு யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் தள்ளுபடி செய்யப்பட்ட நகைக்கடனோட மொத்த மதிப்பு இதுதான். இது நம்ம மாநில பொருளாதாரத்துல ஒரு பெரிய விஷயம்.
சரி, பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால எத்தனை குடும்பங்கள் பயனடைஞ்சிருக்காங்க? கிட்டத்தட்ட 13,12,000 குடும்பங்கள். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இது எவ்வளவு பெரிய ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கும். இது வெறும் ஒரு புள்ளி விவரம் இல்ல, இத்தனை லட்சம் குடும்பங்களோட கதை.
அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த திட்டம் நேரடியா விவசாயிகளுக்கும் மிடில் கிளாஸ் மக்களுக்கும் உதவுறதுக்கு தான் சொல்றாங்க. அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறது தான் இதோட முக்கிய குறிக்கோள்.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நகைக்கடன் தள்ளுபடி மட்டும் தனியா நடக்கல. இது ஒரு பெரிய பிளானோட ஒரு சின்ன பகுதி தான்.
எப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப பாருங்க, ஒரு பக்கம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகுது, இன்னொரு பக்கம் பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டம் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த தொகையை 2000 ரூபாயா உயர்த்துறதுக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. சோ இது எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனது.
ஓகே, இவ்ளோ பெரிய திட்டங்கள், இவ்ளோ செலவு, இதுக்கெல்லாம் அப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுது? குறிப்பா எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாருக்கும் மனசுல வர்ற ஒரே கேள்வி இதுதான்.
இங்க தான் பாலிடிக்ஸ் உள்ள வருது. இந்த நலத்திட்ட அறிவிப்புகள் எல்லாமே வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுதான் செய்யப்படுதுன்னு ஒரு பரவலான பேச்சு இருக்கு.
அரசியல் வட்டாரத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஆளும் கட்சி தன்னோட 2026 தேர்தல் அறிக்கையில இது மாதிரி இன்னும் புது புது கடன் தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட அதிக வாய்ப்பு இருக்குதாம்.
ஏன் இந்த மாதிரி திட்டங்களுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? ஏன்னா சிட்டி ஆகட்டும் கிராமமாகட்டும் எல்லா இடங்கள்லயும் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மத்தியில இந்த திட்டங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. அதுதான் இந்த வியூகத்தோட பலம்.
அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான், 2026 தேர்தலோட முடிவை இந்த மாதிரி நலத்திட்டங்கள் மட்டுமே தீர்மானிச்சிடுமா, இல்ல மக்கள் இதை தாண்டி வேற எதையாவது யோசிப்பாங்களா? இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல நம்ம அடுத்து பார்க்க போற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?